Hi friends, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் துர்கா பாலாஜி. நிறைய நாள் கழிச்சு நம்ம இப்போ வீடியோ போட்டுட்ருக்கோம். எப்பவும் போல கொடுக்குற சப்போர்ட் எப்பயும் நீங்கள் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். எல்லாருமே இப்போ யூடியூப் ஓப்பன் பண்ண உடனே எல்லா யூடியூப் சேனல்லையுமே வந்துட்டு இருக்க ஒரே விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஜோசியம் பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், நான் சொல்கிற விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பாபா வாங்க என்ன கணிச்சு வச்சிருக்காங்க அப்படின்றது தான். ஏன் நான் இப்படி இவ்வளோ சீரியஸாக சொல்கிறேன்னா, நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்தந்த வருஷம் என்னென்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டியே கணிச்சு வச்சிருக்காங்க. இதெல்லாம் எப்படிங்க நீங்கள் நம்புறீங்க அப்படின்னா, அவங்க கணிச்சு வச்ச மாதிரியே க இரண்டாம் உலக போர் நடந்திருக்கு. அதுக்கப்புறமா வந்து இந்த இயர்ல வந்து சுனாமி வரும் அப்படின்னு சொல்லிட்டும் கணிச்சு வச்சிருக்காங்க. அதே மாதிரி சுனாமியும் வந்தது. அதுதான் அவங்க ஒவ்வொரு வருஷமும் கணிச்சு வைக்கிறது. ஒவ்வொரு வருஷமும் முக்கால்வாசி எக்ஸாம்பிள் வந்து ஒரு நைன்டி பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. இந்த வருஷம் அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பாபா வாங்காவுடைய சின்ன ஒரு ஸ்டோரியை வந்து பார்த்துடலாங்க. பாபா வாங்க பார்த்தீங்கன்னா பிறக்கும்போது ஒரு ஊனமுற்ற குழந்தை குழந்தையா தான் பிறக்கிறாங்க. அப்படி பிறக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே யூஸ்வலாக நடக்கிற ஒரு விஷயம்தான். சொந்த பந்தங்கள், அக்கம் பக்கம் வீட்டுக்காரர் எல்லாருமே இது துரதிருஷ்டவசமாக பிறந்திருக்க குழந்தை, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது லக்கே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்காங்க. ஏன்னா ஒரு அக்கம் பக்கம் வீட்டில் இருக்கிறவங்க நல்லது சொல்லினாலும் பரவாயில்ல, கெட்டது சொல்லாமல் இருந்தாவே போதும், யாராக இருந்தாலும் சந்தோஷமாகவே இருப்பாங்க. அந்த மாதிரி சொன்ன உடனே பேரண்ட்ஸ் வந்து யாரா இருந்தாலும் காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு தாங்க. அந்த மாதிரி தாங்க அவங்க அப்பா அம்மாக்கும் எந்த மாதிரி குழந்தையா இருந்தாலும் அந்த குழந்தை அவங்களுடைய குழந்தை இல்லைங்களா. அந்த மாதிரி அவங்களும் வந்து அதெல்லாம் கொஞ்சம் கூட கேர் எடுத்துக்காம வளர்த்துட்டு வராங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பாபா அவங்களுடைய துரதிருஷ்டவசமா ரெண்டாவது குழந்தை அவங்க அம்மாவுக்கு பிறந்த உடனே அந்த பிரசவத்திலேயே வந்து இறந்துடுறாங்க. அது அவங்களுக்கு ரொம்ப ஒரு பேர் பெரிய இழப்பு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து அங்கே இருக்கிற அந்த பேச்செல்லாம் தாங்க முடியாமல் அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா வேற ஊருக்கே அந்த பாபா வாங்க கூட்டிகிட்டு போய் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து வேற ஊருக்கு போறாரு. அங்கே பாருங்க, அதை விட இன்னும் கொடூரம் அப்படின்னே சொல்லலாம். இவங்க போன நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சுழல்ல மாற்றி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உயிர் தப்பிச்சதே பெரிய அளவுக்கு அந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னே சொல்லலாம். அவங்களுடைய கண்கள்லாம் போனதுக்கு காரணமே வந்து அந்த சுழல்ல மாட்டி அந்த க கண்ணில் மண்ணெல்லாம் நிறைய போனதுனால அப்போ ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்கு அவங்க அப்பா கையில் போதுமான வசதி இல்லை அப்படின்றதுனால அப்படியே விட்டுட்டாங்க. ரெண்டு கண் பார்வையுமே அவங்களுக்கு போயிடுது. அதுக்கப்புறமா அவங்க எப்படி இவ்வளோ தெளிவானாங்க, இப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, ஆல்ரெடி அவங்களுக்கு கண் இருந்தது, இந்த பொருள் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியும். அந்த நுகர்வு, டச் பண்றது, இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்து பார்த்து கணிச்சு முன்கூட்டியே அவங்களுக்கு கணிக்கிற அந்த சக்தியே வந்துருது. இது மூலயமா வந்து பாத்தீங்கன்னா அவங்க இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமும் சொல்றாங்க. அந்த நாட்டு அரசர் வந்து அரசவையில ஒரு சேரே கொடுத்தாங்க அப்படின்னா பாத்துக்கோங்களேன், ஒரு ஆசானம் வந்து அவங்களுக்குன்னு ஒதுக்கிட்டு இருந்தாங்களாம். அது மட்டும் இல்லாம இப்ப எப்படி பென்ஷன் கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி ஒரு ஊக்கத்தொகையுமே ஒவ்வொரு மாதமும் அந்த அரசர் வந்து பாபா வங்காக்கு கொடுத்துருக்காங்க. இதுதான் அவங்களுடைய சின்ன ஸ்டோரி. அதுக்கப்புறம் இந்த வருஷத்துல என்ன கணிச்சு வச்சிருக்காங்க அப்படின்றத தான் பாக்குறோம். வாங்க பார்க்கலாம். பாபா வங்கா முதல்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த வருஷத்துல சயின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல உங்களுக்கு இதாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அறுவை சிகிச்சை பண்ணுவோம் அப்படின்னாக்கா, இப்போ ஹார்ட் டிரான்சாக்ஷன் அப்படின்னா ஒரு மனிதனுடைய ஹார்ட்ல இருந்து இறந்தவங்களுடைய ஹார்ட்டோ இல்லை இருக்கிறவங்களுடைய ஹார்ட்டோ அந்த மாதிரி தான் நம்ம டிரான்சாக்ஷன் பண்ணுவோம். இப்போ அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இப்போ கிட்னி, கல்லீரல் அந்த மாதிரியெல்லாம் கூட செயற்கையாகவே செஞ்சு நம்ம பொருத்த முடியும் அப்படின்ற அளவுக்கு கொண்டு வரவாங்க அப்படின்னு கணிச்சு வச்சிருக்காங்க. இது ஒரு சிலருக்கு இப்போ நடந்துட்டும் இருக்கு, உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, கேன்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மருந்து தயாரிச்சிருக்காங்க. ஏன்னா நம்ப முடியாத ஒரு விஷயம் அப்படின்னா இதுதாங்க. ரஷ்யா நாட்டில் வந்து இப்போ ரீசெண்டாக தான் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சருக்கு மருந்து தயாரிச்சிருக்காங்க. இது வந்து நிறைய பேருக்கு நிறைய நிறைய விதமான கேன்சர்ஸ் வந்துட்டு இருக்கு. இது வந்து ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா நம்ம சாப்பிட்ற உணவே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோ பாய்சன் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம சாப்பிட்ற உணவு ஒரு ஹெல்த்தியான உணவாக சாப்பிட்றோன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நம்ம சாப்பிட்ற கொஞ்சம் கொஞ்சம் உணவே வந்து நம்மள அழிச்சிட்டு இருக்கு உள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, டெஸ்ட் டியூப் பேபி பேபி வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தாய் கருவறையில தான் ஒரு குழந்தைய வளர்க்கணும் அப்படின்னு கிடையாது. நீங்க விந்தணுவை ஒரு நார்மலா ஒரு குடுவையில வச்சு கூட அதுல வந்து குழந்தைய வளர்க்குற அளவுக்கு விஞ்ஞானம் வளரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மைண்டு மைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மூளையை வந்து இன்னொருத்தருக்கு மூளையை இன்னொருத்தர் வந்து நிறைய தூரத்துல இருந்து கூட அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து கட்டுப்படுத்த முடியும். அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத மூளையின் மூலமா வந்து நம்ம டிரான்சாக்ஷன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எலன் மாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா இதை ரீசண்டாவே நடக்கும் அப்படின்ற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா மனிதனுடைய மூளையை இன்னொருத்தருக்கு டிரான்சாக்ஷன் பண்ற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, வேற்று கிரக வாசிகள் வந்து நம்ம கூட பேசுற அந்த டிரான்சாக்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டைம் டிராவலர், சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் டைம் அழுத்தின உடனே முன்னாடி போகிறதோ பின்னாடி வருஷங்கள் போகிறதோ அந்த மாதிரியெல்லாம் வந்து இது பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி நம்மளும் இந்த வருஷத்தில் போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கணிச்சு வச்சுருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் இமேஜினேஷன் பண்ணி பாருங்க. முன்னாடி நம்ம ஒரு ஒரு வேளை மேபி அந்த டைம் டிராவலர் நம்ம கிடைச்சிது அப்படின்னா ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறமா என்ன நடக்கும் அப்படின்னு இப்பவே கணிச்சு வச்சுக்கலாம். முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்மளும் குழந்தை பருவத்துல எல்லாம் எப்படி இருப்போம், நம்ம குழந்தைகளை பார்த்து தான் அதை தெரிஞ்சுக்கிறோம். நம்ம குழந்தை பருவத்துல எப்படி இருந்தோன்றத நம்மளே போய் பார்க்கும்போது இன்னும் சந்தோஷமா இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி எல்லாம் கூட நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இயற்கையை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இயற்கையை கட்டுப்படுத்துறது அப்படின்றது இப்பவே நடந்துட்டு தான் இருக்கு. அதுக்கு எக்ஸாம்பிளா வந்து பார்த்தீங்கன்னா துபாயில, அமெரிக்காலெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான நேரத்துல மழையை பெய்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய இப்போ அந்த மாதிரி செய்துட்டும் இருக்காங்க. நிறைய இடத்துல அந்த மாதிரி எல்லாம் வந்துடுச்சுன்னா உண்மையாகவே பேர் ஆபத்துகள் நிறைய நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்மளுக்கு ரொம்ப பேர் அழிவை தான் கொடுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா அதுக்கு எது உதாரணமாக வந்து வயநாடையே நம்ம சொல்லலாம். ஏன்னா வயநாட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து எதிர்பாராத விதமாக மலை சரிவில் அவ்வளோ பேர், அவ்வளோ உயிர்கள் வந்து பார்த்திங்கன்னா இழந்தோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசண்டாக வந்து திருவண்ணாமலையில் நிலச்சரிவு நடந்து ஏழு பேரை நம்ம இழந்திருக்கோம். இது மட்டும் இல்லாமல் நிறைய இடங்கள்ல நிலச்சரிவு, நிலநடுக்கம், புயல் எல்லாமே நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காட் கையில் வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னென்ன பிளான் பண்ணி என்னென்ன சக்ஸஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இஎம்ஐ இல்லாமல் வாழ்ந்தாவே சந்தோஷம் வாழ்க்கையில் எப்பவுமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். நீங்களும் அதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.